அடுத்தது பெயரை சொல்வேன் எழுத்தை அறிவேன். பெயரை சொல்வேன் எழுத்தை அறிவேன்னு இங்கே கா கொடுத்துருக்காங்க. கா காத்தாடி, கா காண்டாமிருகம், தா தாழ்பால், தா தாத்தா, நா நாற்காலி, நா நாணயம், பா பாப்பா, பா பாகற்காய், அடுத்து வா வாத்து, வா வாழைப்பழம், மா மாங்காய், மா மாட்டு வண்டி, யா யானை, யா யாழ். அடுத்தது படமும் சொல்லும். பாருங்கள், படம் கொடுத்துருக்காங்க, கீழே சொல் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன படம் அதுக்கு என்ன சொல் கொடுத்துருக்காங்க பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு படம் காகம், கா கா ஏம் காகம். அடுத்தது ஓணான், ஓ நா என் ஓணான். அடுத்தது தாத்தா, தா இ தா தாத்தா. அடுத்தது நாய், நா இ நாய். அடுத்தது பாய், பா இ பாய். அடுத்தது மான், மா இன் மான். அடுத்தது பலா, பா லா பலா. அடுத்தது வா இல் வால். அடுத்தது காளான், கா லா இன் காளான். அடுத்தது இறால், இ ரா இல் இறால். அடுத்தது எழுத்துக்களை கண்டுபிடிப்பேன் வட்டமிடுவேன். எழுத்துக்களை கண்டுபிடிப்பேன் வட்டமிடுவேன். பாருங்க, என்னென்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? ரா, நா, டா, யா, லா. இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா? நாம் அந்த எழுத்தை கண்டுபிடிச்சி வட்டமிடலாமா? ஃபஸ்ட்டு எழுத்து என்னது? ரா. ரா பாருங்கள், இந்த ஜன்னலுக்கு கீழே ரா ரவுண்ட் பண்ணியாச்சா? அடுத்தது நா. நா பாருங்கள், இந்த புல் தரையில் நா இருக்குது, கண்டுபிடிச்சாச்சா? அடுத்தது டா. டா பாருங்கள், இந்த ஜன்னல் மேலே டா இருக்குது. அடுத்தது யா. யா எங்கே இருக்குது கண்டுபிடிக்கலாமா? எங்கே இருக்குதுன்னு இங்கே பாருங்கள், இந்த புல் தரையில் இங்கே கீழே மேலே இந்த இதுக்குள்ளே இருக்குது இல்லையா? அடுத்தது லா எங்கே இருக்குது? இந்த இலை மேலே இருக்குது லா. நாம் கண்டுபிடிச்சி வட்டமிடலாமா? ஓகே.
கண்டு வட்டம் விட்டாச்சா? ஓகே. அடுத்தது படிப்போம் இணைப்போம். பாருங்கள், என்ன ப ஃபஸ்ட்டு என்ன படம் கொடுத்துருக்காங்க? காகம். காகம் எங்கே இருக்குது? இங்கே ஜாயின் பண்ணியாச்சா காகத்தோட. ஓகே. அடுத்தது பாய். பாயோடு இணைப்போமா? இணைச்சாச்சு. அடுத்தது பலா. பலாவோட இணைச்சாச்சு. அடுத்தது இறால். அடு ஓகே. அடுத்தது எழுதி பழகுவேன். இங்கே பாருங்கள், எழுதி பழகுவேனில் காங்காச்சா கொடுத்துருக்காங்க. கா, கா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா, யா, ரா, லா, வா, ழா, லா, ரா, நா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீட்டில் என்ன பண்ணுறீங்க? பென்சில் நல்லா கூர்மை பண்ணி வீட்டில் நல்லா எழுதி பழகுறீங்க. ஓகேவா? அடுத்தது படிப்போம் எழுதுவோம். படிப்போம் எழுதுவோம் அப்படிங்கிற என்னென்ன அந்த பாக்ஸுக்குள்ளே கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பாய், காய், நாய். அடுத்தது பால், கால், வால். அடுத்தது தார், நார், பார். அடுத்தது வால், நாள். அடுத்தது பாலம், காலம். அடுத்தது காகம், நாகம். அடுத்தது மாம்பழம், பாகற்காய். ஓகே. அடுத்தது படிப்பேன் வரைவேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன படம் கொடுத்துருக்காங்க? மான். மான் எங்கே இருக்குது? இங்கேருந்து நம்ம இதை வீட்டில் வரைஞ்சிக்கலாமா? ஓகே. அடுத்தது வால். வால் இந்த ரெண்டாவது பாக்ஸில் வால் போட்டுடலாம். அடுத்தது இறால். இங்கே பாருங்க, கீழே இருக்குது இறால். இந்த பாக்ஸுக்குள்ள இறால் போட்டுடலாம். அடுத்தது பலா. இந்த பாக்ஸில் பலா வரையலாம். ஓகே. அடுத்தது நிரப்புவேன். இங்கே பாருங்கள், நிரப்புவேன் அப்படின்னா இங்கே பாருங்கள் பொம்மை கொடுத்துருக்காங்க. பொம்மைக்கு பக்கத்தில் என்ன படம் பொம்மை படம் இருக்குது, அந்த படத்துக்கு உண்டான நாம் எழுத்தை இப்போ பாருங்க, எழுத்து இல்லாமல் ஒரு பாக்ஸில் எழுத்து கொடுத்துருக்காங்க, ஒரு பாக்ஸில் எழுத்து இல்லாமல் கொடுத்துருக்காங்க. அது என்ன பொம்மைன்னு கண்டுபிடிச்சா அந்த உண்டான எழுத்தை நாம் போடணும். இங்கே என்ன பொம்மை கொடுத்துருக்காங்க? மான். அப்போ நாம் என்ன பண்ணணும்? மான் மான் இப்போ இன்னும் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன எழுத்து போடணும்? மா. என்ன எழுத்து போடணும்? மா. மா போட்டாச்சா? அடுத்தது பாய். பாய்க்கு ஈ கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன போடணும்? பா. என்ன போடணும்? பா.
அடுத்தது பாப்பா. பாப்பாவுக்கு என்ன எழுத்து இல்லை? பா. பா இப் பா. பா இப் பா. அடுத்தது தாத்தா. தா இ தா. தா வந்து நாம் போட்டுக்கணும். ஓகேவா? அப்போ போட்டாச்சா? ஓகே. அடுத்தது பெயரை எழுதுவேன். என்னது? பெயரை எழுதுவேன். இங்கே பாருங்கள், இங்கே என்ன படம் கொடுத்துருக்காங்க, நம்ம அந்த பெயரை வந்து அந்த பாக்ஸுக்குள்ளார எழுதணும். ஃபஸ்ட்டு பாக்ஸில் என்ன வரும்? கா லா இன் காளான். அடுத்தது என்னது? நாய். அடுத்தது வந்து அந்த பாப்பா நாயை பிடிச்சிட்டு இருக்காங்களே, நாய் எழுதியாச்சா? அடுத்தது இந்த யார் இது? பாப்பா. பா இப் பா பாப்பா. அடுத்தது கா கா ஏம் காகம். பாருங்க, அடுத்தது இணைத்து எழுதுவேன். என்னது? இணைத்து எழுதுவேன். இணைத்து எழுதுவேன் என்னென்னா ஃபஸ்ட்டில் அங்கே கொடுத்துருக்காங்க மாம்பழம் கொடுத்துருக்காங்க, தா கொடுத்துருக்காங்க, அது ரெண்டையும் சேர்த்து எழுதணும். மாம்பழம் தா. என்னது? மாம்பழம் தா. இங்கே என்ன படம் கொடுத்துருக்காங்க? காக்கா கொடுத்துருக்காங்க, இங்கே பார் கொடுத்துருக்காங்க. அப்போ காகம் பார். அடுத்தது பாப்பா பார். ஓகே. அடுத்தது என்னது? சொல் உருவாக்குவேன். சொல் உருவாக்குவேன் அப்படிங்கிறதுல என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க, நம்ம என்ன பண்ணணும்? பாக்ஸை அந்த பாக்ஸுக்குள்ளார இந்த எழுத்தை போட்டு நம்ம எழுதணும். ஃபஸ்ட்டு ஒரு எக் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பா இல் கொடுத்துருக்காங்க. அங்கே பாக்ஸுக்குள்ளே எழுதியிருக்காங்களா? பா இல். அடுத்தது பா இல் பால் அப்படி எழுதியிருக்காங்களா? அது மாதிரி நாம் இந்த பாக்ஸில் எழுதலாமா என்னன்னு கண்டுபிடிச்சி. அடுத்தது இங்கே ஃபஸ்ட்டு கட்டத்தில் என்ன எழுதணும்? கா. கா கொடுத்துருக்காங்களா? நம்ம இல் இல் போட்டாச்சா? கல். அடுத்தது கா இல் கால். கா இல் கால். அடுத்தது பா டா ஏம். பா டா ஏம் படம். அடுத்தது பா டா ஏம் பாடம். அடுத்தது பாருங்க, மடம், மா டா ஏ மடம். அடுத்தது மாடம், மா டா ஏ மாடம். ஓகேவா? அந்த மாதிரி எழுதலாமா? ஓகே. அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த கண்டு கண்ணாடியில் கண்டுபிடிப்பேன் இணைப்பேன். கண்ணாடியில் கண்டுபிடிப்பேன் இணைப்பேன். இங்கே பாருங்கள், இந்த கண்ணாடி இந்த என்னென்ன பிக்சர் கொடுத்துருக்காங்க? மான், நாய், மலர், பட்டம். இங்கே அதுக்கு உண்டான எழுத்து கு எழுதியிருக்காங்க. ஆனால் தலைகீழாக எழுதியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணோம்? கண்ணாடியை வச்சு நம்ம அதுக்குள்ளே வச்சு பார்த்தோமே நம்ம எழுத்து வந்து கரெக்டாக ஆர்டராக எழுதியிருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வீட்டில் என்ன பண்ணுறீங்க? வச்சு பார்க்குறீங்களா? ஓகே. அடுத்தது நூல் ஒட்டி மகிழ்வேன். என்னது? நூல் ஒட்டி மகிழ்வேன். இங்கே என்ன பண்ணுறாங்க? காளான் கொடுத்துருக்காங்க. அந்த காளானில் என்ன பண்ணுறீங்க? நூல் ஒட்டி உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலர் நூல் ஒட்டி வர கலர் பண்ணுறீங்க. ஓகேவா? நீங்கள் என்ன புக்லேயே தான் பண்ணுறீங்க. ஓகே. அடுத்தது நம் கப்பல். என்னது? நம் கப்பல். அடுத்தது என்னது? நம் கப்பல். ஓகே. அங்கே பாருங்கள், இப்போ அங்கே பட்டம் இருக்குது. இங்கே ரெண்டு தம்பி பாப்பா இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க? இந்த தம்பி என்ன பண்ணுறான்? பட்டம் விடுறாங்க. பாப்பா என்ன பண்ணுறாங்க? பட்டம் தான் கேட்குறாங்க இல்லையா? அடுத்தது ஆ பட்டம் பறக்குது அப்படின்னு அந்த தம்பி சொல்கிறான். அடுத்து என்ன பண்ணுறாங்க? ம் என் பட்டம் அப்படின்னு அந்த தம்பி கையில் பிடிச்சிக்கிறான். பாப்பா என்ன பண்ணுறாங்க? தான் கேட்குறாங்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க? சண்டை போட்டு அதை பிச்சிட்டாங்க. எப்போ ரெண்டு பேரும் ஒற்றுமையாக என்ன பண்ணுறாங்க? சேர்ந்து என்ன செய்கிறாங்க? கப்பல் செய்கிறாங்க. அட கப்பல் செஞ்சுட்டு என்ன ப சொல்கிறாங்க? ரெண்டு பேரும் அட கப்பல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நான் தண்ணியில் அந்த கப்பலை செஞ்ச கப்பலை தண்ணியில் விட்டு பார்க்குறாங்க. ஆ நம் கப்பல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பாடத்தில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? இப்போ ஒற்றுமையாக இருந்ததுனால நாம் என்ன பண்ணுறாங்க? ரெண்டு பேரும் சந்தோஷமாக கப்பல் செஞ்சு தண்ணியில் விட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க இல்லை? நீங்களும் அப்படி இது மாதிரி இருக்கிறீங்களாப்பா? ஓகே. அடுத்தது நிழலோடு இணைப்பேன். என்னது? நிழலோடு இணைப்பேன். இங்கே பாருங்கள், எறும்பு படம் கொடுத்துருக்காங்க. இந்த எறும்பு படத்தில் எந்த எந்த எறும்பு இதுக்கு மேட்ச் ஆகும்னு பார்க்கலாமா? ஓகே. பாருங்கள், என்ன நம்ம எந்த எறும்பு மேட்ச் ஆகும்? ஃபஸ்ட்டு எறும்பு இங்கே பாருங்கள், இதுக்கு பாருங்கள், இதுக்கு எத்தனை கால் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்து இருக்கலாமா? சேர்த்தலாமா? இணைக்கலாமா? பாருங்கள், ஃபஸ்ட்டு எறும்பு மாதிரியே இருக்கா? ஓகே. ரெண்டாவது எறும்பு தலையில் இந்த தலை இந்த எறும்பு இந்த தலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே.
அடுத்து இந்த மூணாவது எறும்பு இந்த தலையில் இந்த உடம்பு இருக்கிற மாதிரியே இருக்குது இல்லையா? கால் உடம்பெல்லாம் இருக்கா? மீதி ரெண்டு என்னது? நத்தையும் வண்டு பட்டாம்பூச்சி, அதெல்லாம் இணைக்க முடியாது. ஓகேவா? அடுத்தது தேன் எடுக்க தேனீக்கு உதவுவோம். பாருங்கள், இந்த தேன் வந்து எப்படி போய் இந்த ப இதுக்குள்ளே கட்டத்துக்குள்ளே பூந்து இந்த தேன் போய் எப்படி எடுக்க எடுக்குதுன்னு பார்க்கலாமா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் பென்சில் எடுத்து கண்டுபிடிச்சி அந்த பூவில் ஜாயின் பண்ணுறீங்க. ஓகேவா? அடுத்தது பொருத்தமான படத்தை இணைப்பேன். பொருத்து பாருங்க, குடை கொடுத்துருக்காங்க. அந்த குடையில் இந்த குடை ஃபஸ்ட்டுக்கு வந்து சிவப்பு கலர், அடுத்தது பச்சை, அடுத்தது மஞ்சள், அடுத்தது நீலம் கொடுத்துருக்காங்களா? இந்த கலர் இந்த படத்தில் எது கரெக்டாக இருக்குதுன்னு பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், லாஸ்ட்டு படம் தான் இந்த குடைக்கு கரெக்டாக இருக்குது. ஓகேவா? அடுத்தது இந்த ஆப்பிள் இருக்கு இல்லையா? இந்த ஆப்பிளுக்கு பாருங்கள், இது எது எது கரெக்டாக இருக்குங்கிறத நாம் பார்த்து இணைக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நாம் என்ன பண்ணலாம்? இணைக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு என்னது, புழு மாதிரி இருக்கா, இந்த இதையும் இது ரெண்டையும் இணைக்கிறோம். ஓகே. அடுத்தது இந்த எறும்பு எங்கே இருக்குது? எறும்பு பாருங்கள், ரெண்டாவது எறும்பு இங்கே இருக்கு இல்லையா? அந்த எறும்பு தான் இந்த மூணாவது இங்கே இருக்கு இல்லையா, இழுத்துட்டோம். ஓகேவா? அடுத்தது இந்த புழு பாருங்கள், இங்கே லாஸ்ட்லேருந்து இந்த புழுவை இணைச்சிட்டோம். அடுத்தது இங்கே அடுத்தது என்ன இருக்குங்க? நத்தை இருக்கா? நத்தை எங்கே இருக்குது? நத்தை கீழே இருக்குது. இதில் ஜாயின் பண்ணியாச்சு. ஓகே, நன்றி குழந்தைங்களா. நம்ம எது எது பா பார்த்தோம் இல்லையா? இப்போ இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்தோமில்ல, நம்ம இந்த இதெல்லாம் புக் ஒர்க்கெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இது என்ன பண்ணுறீங்களா, வீட்டில் நல்லா படித்து எழுதி பார்க்கணும். ஓகேவா? சரி, நன்றி குழந்தைங்களா. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.